குருபரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக 27 நட்சத்திரங்களுக்குமான பிறப்பு முதல் இறப்பு வரை அமையக்கூடிய வாழ்க்கை பொது பலன்களை ஒரு ஆய்வு பதிவாக தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம மீனராசியில் வரக்கூடிய நடு நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய பலன்களை பார்க்க போகிறோம். நேயர்களே, நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ்லாம் பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். மீனராசி நேயர்கள், அதாவது அதுவும் குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களை பற்றி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். அது நீங்களாக இருக்கலாம், உங்கள் வீட்டுக்காரம்மாவாக இருக்கலாம், உங்கள் கணவராக இருக்கலாம், உங்கள் குழந்தைகளாக இருக்கலாம். ஸோ ஒருத்தங்களை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ ஒரு நல்ல ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும். சரி, முழுமையாக பாருங்கள். மீனராசி காலபுருஷ தத்துவத்தில் 12வது ராசி, மோட்ச ராசின்னு சொல்லுவாங்க. மீனராசி ஒரு நீர் ராசி. அதில் வரக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியினுடைய ஆட்சி அதிகாரத்திற்கு கீழே வரக்கூடிய நட்சத்திரம். சனி பகவானுக்கு 3 நட்சத்திரங்கள் இருக்கு. ஒன்று பூசம், இன்னொன்று அனுஷம், கடைசியாக உத்திரட்டாதி. சனியினோட நட்சத்திரங்களில் பிறந்தவங்கன்னாவே சில விஷயங்கள் டக்குன்னு அவங்ககிட்ட நம்ம பாத்திர முடியும். சற்று மந்தத்தன்மை இருக்கும் யோசனையிலையோ அல்லது செயல்பாடுகள்லையோ, சற்று சின்ன லைட்டாக ஒரு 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 ஸ்லோ டவுன் இருக்கும். ஒன்று பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு பேசுவாங்க, அதில் கொஞ்சம் ஸ்லோ ஆவாங்க. அல்லது செயலில் கொஞ்சம் ஸ்லோ இருக்கும். அல்லது அவங்க உடம்பே கொஞ்சம் ஒரு என்னடா இப்படி நடந்து வர்ற, கொஞ்சம் வெடுக்குன்னு நடக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஒரு ஆக்ஷன் எல்லாமே கொஞ்சம் ஒரு மந்தத்தன்மையை குறிக்கக்கூடியதாக இருக்கும். இது வந்து சனியினுடைய ஆதிக்கத்தில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாத்துலேயுமே இந்த குணாதிசயங்களை பார்க்க முடியும். இவர்கள் நீர் ராசியினுடைய நடுநட்சத்திரமாக வர்றதுனால பொதுவாகவே விட்டு கொடுத்து போறவங்க, மற்றவர்களுடைய எண்ணங்களுக்கு மதிப்பளிக்கக்கூடியவங்க, உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடியவங்க, பெரும்பாலும் உண்மையா இருக்கணும்னு நினைப்பவங்க, உண்மையா இருப்பவங்க. உண்மை இல்லாத சூழ்நிலையில இவங்களால ரொம்ப நாளைக்கு இருக்க முடியாது. பொய் சொல்லிக்கிட்டே வாழ்றது இவங்களால முடியாது. அது ரொம்பவும் கஷ்டம் இவங்களுக்கு. எப்படி இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு அவங்களே அவங்க வாயாலே உலகிடுவாங்க. அந்த மாதிரியான டைப் உள்ளவங்க. இந்த நட்சத்திரத்தினுடைய சின்னம், சிம்பல் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கட்டில் கால்னு சொல்லுவாங்க, பின்பகுதி. அது ஒரு ஆக்சுவலி இங்கிலீஷில் வந்து இதை ஃபியூனரல் பயர்னு சொல்லுவாங்க. அதாவது இறுதி காலத்தில் மரணப்படுக்கையில் ஒருத்தவங்க படுத்திருக்கும் போது அந்த கட்டிலினுடைய தன்மையை தான் சொல்லுவாங்க. சரிங்களா? அது வந்து நம்ம அந்த மாதிரி எடுத்துக்க வேண்டியதில்லை. கட்டிலினுடைய கால்கள், இரண்டாவது கால், 4 கால் இருக்கும், முன்பகுதி பின்பகுதி. அதில் பின்பகுதி தான். ஏன்னா முன்பகுதி பூர்வபத்ர பாதம்னு சொல்லுவாங்க, அது புரட்டாதி. பின்பகுதி தான் உத்தரபத்ர பாதம்னு சொல்லுவாங்க, அது பின்பகுதி. அதே மாதிரி இந்த நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை காமதேனு.
அஹிர் புதன்யா அப்படின்னு சொல்லிட்டு ஆழ்கடல்ல வாழக்கூடிய ஒரு வகையான உயிரினம்னு கூட சொல்லுவாங்க. ஞானத்தை குறிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். உத்திரட்டாதியில பிறந்தவங்களுக்கு இயற்கையிலேயே ஆன்மீக பற்று அதிகம். ஞானம், கல்வி இந்த மாதிரி விஷயங்கள் அதிக பற்று உள்ளவங்க. இவங்க படிக்காட்டியும் மேதாவிகள். இவங்க பெரிய பகவத்கீதை வேதங்களை படிக்காட்டியும் இவங்க ஞானிகள். அந்த மாதிரியான அமைப்பு உள்ளவங்க. உத்திரட்டாதியினுடைய கணம் பார்த்தீங்கன்னா மனுஷ கணம். ஸோ இவங்க பெரும்பாலும் ஒரு பல விஷயங்கள்ல வந்துட்டு இரட்டை நிலைப்பாடுகள் உள்ளவங்களாக தான் இருப்பாங்க. ஒரு விஷயத்த ஒன்றா அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி அதுலேயே கடைசி வரைக்கும் இருக்கிற தன்மை இருக்காது. ஏன்னா மனுஷனுடைய தன்மை என்ன, ஒரு விஷயம் செட் ஆகலாம் உடனே சரி இதில் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு நினைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு தன்மை. ஸோ இரட்டை நிலைப்பாடுகள் கொண்ட ஒரு நட்சத்திரம். அது மட்டும் இல்லாமல் மீன ராசியுமே ரெட்டை ராசி. மீனராசியினுடைய சின்னம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மீன்கள் இப்படி ஒன்னோட ஒன்று இதாகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது இரட்டை ராசியில் வரக்கூடிய இரட்டை நட்சத்திரம். ஸோ அந்த எண்ணங்களில் வந்துட்டு சிதறல், இதுவா அதுவா இதுவா அதுவான்ற அந்த தன்மை இவங்ககிட்ட கொஞ்சம் நிறையவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவர்களுடைய பொதுவான குணாதிசயங்கள்ல உதவி செய்யக்கூடிய தன்மை நிறையவே இருக்கும். எப்பயுமே பழமையான விஷயங்கள்ல இவங்களுக்கு ஆர்வம் ஜாஸ்தி. பழைய கோயில்களுக்கு போகிறது, கோட்டைகளுக்கு போகிறது, சரித்திர குறியீடுகள், சரித்திர நாவல் படிக்கிறது, வரலாற்று சின்னங்களை ஆய்வு செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்பவே இவங்களுக்கு பிடிக்கும், பிடிச்ச விஷயம். இவர்களுடைய முதல் அதாவது உத்திரட்டாதியினுடைய முதல் தசை பிறக்கும்போது சனியினுடைய ஆதிக்கத்தில் பிறக்கிறாங்க இல்லையா, 1 மற்றும் 2ஆம் பாதத்தில் பிறந்தா குறைஞ்சது ஒரு 10 வருஷமாவது சனியினுடைய நட்சத்திரமாவது வந்துடும். அதாவது சனியினுடைய தசை. அதுவும் 1ஆம் பாதம் வந்தால் ஒரு 10, 12, 13 வருஷம்லாம் கூட வரும். சரிங்களா? 2ஆம் பாதம்னா ஒரு 10 வருஷம் அந்த மாதிரி, 3ஆம் பாதம்னா ஒரு 6-7 வருஷம் அந்த மாதிரி, கடைசியாக 4ஆம் பாதம்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்க 4 வருஷம் 3 வருஷம், கடைசி டிகிரிகளில் பிறந்தா ஏன் 1 வருஷம் கூட வந்திருக்கு. அந்த சனியினுடைய தன்மை பெற்ற நட்சத்திரம். இவர்களுடைய முதல் திசை சனி திசை சொன்னேன். ஸோ கல்வியில ஆரம்ப காலகட்டங்களில் கொஞ்சம் மந்தத்தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ அதாவது ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு உத்திரட்டாதி 1ஆம் பாதத்தில் பிறந்திருக்கீங்க, 15 வயசு 16 வயசு வரைக்கும் கல்வி சனி திசை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உங்க ஜாதகத்துல கல்வி அது 15 16 வயசு வரைக்குமே ரொம்ப மந்தமாக தான் இருக்கும். அதற்கு பிறகு வரக்கூடிய புதன் திசை கல்வியில நல்ல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கொடுக்கும். இதுல புதன் நல்ல வலுவா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல சுபத்துவம் பெற்று லக்னத்திற்கு நல்ல அமைப்புகள் இருந்தாருன்னா கல்வியில மிகச்சிறந்த வளர்ச்சிகள் ஏற்படும். புதன் பாவகிரகமா உங்க லக்னத்துக்கு வந்து பாவகர்த்திரி யோகம் பெற்றோ அல்லது நீச்சம் அடைந்தோ அல்லது வேற ஏதாவது வக்கரத்தன்மைகள்லயோ இருந்தாருன்னா கல்வியில தடைகள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் முடிப்பாங்க. ஆனா முடிச்சிருவாங்க. இந்த சனியினுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்க பிறந்த உடனே குடும்பத்துல சின்ன கஷ்டங்கள் வரும்.
சில பொருளாதார இழப்புகள், சில பெரியவங்க யாராவது தவறு, இந்த மாதிரியான அமைப்புகள் ஏற்படும். அதற்கு பிறகு படிப்படியாக படிப்படியாக தான் அந்த குடும்பம் வளரும். உத்திரட்டாதியினுடைய ரெண்டாவது தசை நான் சொல்லியிருக்கேன், புதன் தசை. புதன்ல வந்துட்டு எப்படி உங்களுக்கு உயர்கல்வி, வேலை, இந்த மாதிரி விஷயங்கள் அமைஞ்சிரும். சரிங்களா? ஸோ எப்படி பார்த்தீங்கன்னாலும் புதன் 17 வருஷம் இருக்கு. சிலருக்கு உயர்கல்வியும் வேலையும் புதன்ல அமைஞ்சிரும். இன்னும் சிலருக்கு ஃபார் எக்ஸாம்பிள் உத்திரட்டாதியோட முதல் பாதத்தெல்லாம் பிறந்து 16-17 வயசு வரைக்கும் எனக்கு சனி தசை, அதுக்கப்புறம் தான் புதன் தசை. அப்போ 16 வயசு வரைக்கும் சனி, 17 வயசு வரைக்கும் புதன். அப்போ கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோ ஒரு 33 வயசு வரைக்கும் வந்துட்டு உங்களுக்கு இந்த புதன் தசை போயிடும். அப்போ கல்வி, வேலை, திருமணம் கூட வந்துட்டு சிலருக்கு முடிஞ்சிடும். இன்னும் சிலருக்கு குழந்தைய கூட பிறந்துடும். பெண்களா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, குழந்தை வாய்ப்புகள் கூட உங்களுக்கு ஏற்பட்டுரும் புதன் முடியறதுக்குள்ள. ஸோ வாழ்க்கையில பெரும் பகுதி முக்கியமான சம்பவங்கள் இந்த ரெண்டு தசையிலே நடந்துருது. கல்வி, வேலை, திருமணம், பிள்ளை பேரு, எப்படி அதுக்கப்புறம் வர வேண்டியதெல்லாம் பெரிய இது கிடையாது இல்லை. முதல் பாதி வாழ்க்கை இதுலயே முடிஞ்சிருது. ஸோ அந்த மாதிரி சனியும் புதனும் ஆதிக்கம் பெறக்கூடிய ஒரு நட்சத்திரம். முதல் இளமை காலங்களில் கஷ்டப்பட்டு படிப்படியாக முன்னேறி வரக்கூடிய நட்சத்திரம். எப்பயுமே அவங்க வாழ்க்கையில கடின உழைப்புக்கு அஞ்ச மாட்டார்கள். நல்ல உழைப்பாளிகள், திறமைசாலிகள், கொஞ்சம் சமுதாயத்தை விட்டு மாறுபட்ட சிந்தனைகளை கொண்டவர்கள். சின்ன வயசுல இவங்களுக்கு கண்ணில் வந்துட்டு இந்த மச்சம் வர்றது, தலையில வந்துட்டு மச்சம் அல்லது சுழி அல்லது கோர முடின்னு சொல்லுவாங்கல்ல, அடங்கவே அடங்காது, எப்படி பார்த்தாலும் இப்படி இழுத்துட்டு இருக்கும்னு, அந்த மாதிரியான அமைப்புகள் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சின்ன குழந்தையில இருக்கும். இது வந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அமைப்பு. கல்வி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா பொறியியல் படிப்பு, இயந்திரங்கள், இரும்பு சம்பந்தமான தொழில், அதே மாதிரி சில குறிப்பிட்ட இதுல வந்துட்டு விவசாயம், கணித சம்பந்தமான விஷயங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஓரளவுக்கு வரும். முழுசா வந்துடாது, ஓரளவுக்கு வரும். சரிங்களா? அப்படியே நீங்க கணினி சார்ந்த துறையில வேலை பார்த்தாலும் பெரிய ரிசர்ச் எல்லாம் பண்ண மாட்டீங்க, ஓரளவுக்கு அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு தான் போவீங்க. நான் சிலர்லாம் பார்த்துருக்கேன், உத்திரட்டாதி நட்சத்திரம் மேக்ஸ் வாதியாராக இருக்கிறாங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல. ஆனால் அவங்க எம்எஸ்சி பிஎட் படித்ததோடு சரி, அதுக்கப்புறம் கணினியை பற்றி அந்த கணிதத்தை பற்றி எந்த ஒரு இதுவுமே பண்ணல அவங்க. அப்படியே சரி படித்தாச்சு, படித்ததை தெரிஞ்சுக்கிட்டதை வச்சு கிளாஸ் எடுத்துகிட்டு போயிட்டே இருப்போன்ற மாதிரி. சரிங்களா? இயந்திர துறைகளில் இருக்கவங்க, போக்குவரத்து, ஆட்டோமொபைல்ஸு, பெட்ரோலியம் துறை, இந்த தாது பொருட்கள், நிலத்துக்கு கீழே கிடைக்கக்கூடிய விஷயங்கள், இதை பற்றின படிப்பெல்லாம் படிச்சீங்கன்னா ரொம்ப நல்ல வளர்ச்சி இருக்கும். இரும்பு சம்பந்தமான துறை, உலோகவியல், இதெல்லாம் உங்களுக்கு மெட்டலர்ஜி ரிலேட்டடாக இருக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும்.
சரிங்களா? அதே போல சனியினுடைய ஆதிக்கத்தில் இருக்கவங்க ரொம்ப கொஞ்சம் ஜாதகம், பிறப்பு ஜாதகம் ரொம்ப கடுமையான அடி வாங்கியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சின்ன வயசுல அந்த ஜாதகம் வந்து லக்னாதிபதி சரியில்லை, தொழில் ஸ்தானமும் ரொம்ப வீக்காக இருக்கு, அந்த மாதிரிலாம் ஜாதகங்கள் மோசமாக இருந்ததுன்னா அவர்கள் வந்து சின்ன வயசுலேயே படிப்பை ஒரு 10th +2 நிறுத்திட்டு போக்குவரத்து டிரைவிங்க்கு போயிடுவாங்க. நிறைய டிரைவர்ஸ் நான் பார்த்துருக்கேன் உத்திரட்டாதியில. அது சார்ந்த கூலி தொழில் அந்த மாதிரி விஷயங்களுக்கு கூட, லேபர் வேலைக்கு கூட போவாங்க. அதையும் நான் பார்த்துருக்கேன். ஸோ இதில் அந்த அமைப்பு இவர்களுடைய ஜாதக அமைப்புக்கு பொதுவாகவே இயற்கையாக எல்லாருக்கும் நன்மை செய்யணும்னு நினைக்கிறவங்க. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், யாரையும் கெடுக்கணும்னு நினைக்கிற ஆட்கள் கிடையாது. சண்டைக்கெல்லாம் வலிஞ்சு கட்டிட்டு போக மாட்டாங்க. சண்டையாக வந்தால் கூட கொஞ்சம் ஒதுங்கி தான் போவாங்க. ரொம்ப இவங்களை போய் டார்ச்சர் பண்ணாதான் அப்புறம் இவங்களுடைய அந்த ஒரு சனியினுடைய அந்த குரூர புத்தி வெளியில வரும், இவங்க பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இவங்க பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டாங்க. அந்த மாதிரியான தன்மை. கால் விரல்கள், கால் நகம், கணுக்கால், முட்டிக்கால், பாதம், இந்த மாதிரி விஷயங்கள்ல ஏதாவது ஒண்ணுல அடிபடும். ஒரு ஒரு ஸ்டிச் போடுற அளவுக்காவது லைஃப்ல ஒரு தடவையாவது வரும் காலில். இன்னும் சிலருக்கு ரொம்ப சனி ஸ்ட்ராங்கா இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, சனி நல்லா ஸ்ட்ராங்கா இருக்காருன்னா அந்த கால் சம்பந்தமான பிரச்சனை லைஃப் லாங் இருக்கும். ஆனா லைஃப் மற்ற ஆஸ்பெக்ட்ல சூப்பரா இருப்பாங்க. தொழில், வேலை, புருஷன் பொண்டாட்டி, குழந்தைங்க எல்லாம் சூப்பரா இருக்கும். ஆனா காலில் எங்கேயாவது ஒரு சின்ன ஒரு தழும்பு, ஒரு வலி, அதனால அப்பப்போ காலுக்கு ஆயின்மெண்ட் போடுறது, எக்ஸசைஸ் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? அதே போல நேர்மையாளர்கள் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நேர்மைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவங்க. சனி ரொம்ப மோசமா கெட்டு போயிருந்தா மட்டும், ராகுவோடு சேர்ந்திருந்தா மட்டும் லஞ்சம் வாங்குறது, சட்டவிரோதமா சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி செயல்களையும் ஈடுபடுவாங்க. சரிங்களா? சரி, இப்போ இவர்களுடைய ஜாதகத்துல இந்த 33 வயசு வரைக்கும் நான் உங்களுக்கு சொன்னேன் புதன் வருது. அதுக்கு பிறகு கேது தசை 7 வருஷம். இந்த கேது தசை இவர்களுக்கு பலவிதமான சிக்கல்களை கொடுக்கும். தொழில்ல, குடும்ப வாழ்க்கையில, ஆரோக்கியத்துல, பெரியவங்க வீட்டுல வந்து தவறுறது, இந்த மாதிரி சில நிறைய பாடத்தை கற்றுக் கொடுப்பாரு கேது. வேலையில இருப்பாங்க, ஆனா வேலையில நிறைய கஷ்டப்பட்டு தான் அதை இது பண்ணுவாங்க. ரொம்ப ஈஸியா, நிம்மதியா, ஜாலியா இருக்க முடியாது வேலையில. சரிங்களா? ஸோ அந்த கேது தசை 7 வருஷம் நிறைய படிப்பினைகளை கொடுக்கும். எதை செய்யக்கூடாது வாழ்க்கையில, எது உண்மை, எது பொய், யார் உண்மையிலே நம்ம சொந்தம், நம்ம நட்பு, யார் சும்மா பேச்சுக்கு நடிக்கிறாங்க, இதெல்லாம் கற்றுக் கொடுக்கும் கேது. கூட்டு தொழில் பண்றவங்களாம் கேது திசையில நிறைய கஷ்டப்படுவீங்க. பொதுவாகவே சனியோட ஆதிக்கத்துல பிறந்தவங்களுக்கு கூட்டு தொழில் சேராது.
பட் இருந்தாலும் அப்படியே ஏதோ ஜாதக அமைப்பின்படி பண்ணா கூட இந்த கேது தசை வரும்போது உங்களுக்கு கஷ்டம் வரும். ஆன்மீகத்துறை, ஜோதிடம், மருத்துவம், மாந்திரிகம், கோயில் வேலை, இந்த மாதிரி துறையில இருக்கவங்க கேது தசையில ரொம்ப ஆன்மீகத்துல மேலே போவாங்க. அவங்க கேட்காம நிறைய ஞானங்கள், நிறைய வித்தைகள் கிடைக்கும், அதுவும் நடக்கும். சித்தர்கள் வழிபாட்டு மேல அதிக ஆர்வம் வரும். இந்த பௌர்ணமி கிரிவலம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு வார வழிபாடு, மாத வழிபாடு, அஷ்டமி திதிக்கு போய் பைரவர் கும்பிடு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த டைம்ல வரும் கேது தசையில. இதுக்கு அடுத்ததா நான்காவதா வரக்கூடிய தசை சுக்கிர தசை. சுக்கிரன் நாலாவதா வர்றது ரொம்ப நல்லதுங்க. மீன ராசி, ஆனா வேற ஏதாவது லக்னம், இப்போ மிதுனமோ கன்னியோ துலாமோ ரிஷபமோ மகரமோ கும்பமோ உங்களுக்கு லக்னமா வருதுன்னு வச்சுங்க, இந்த சுக்கிர தசை ரொம்ப டாப்ல உங்களை கொண்டு போய் விட்டுரும். 20 வருஷம், 40 வயசு கிட்டத்தட்ட ஸ்டார்ட் ஆகி 60 வயசு வரைக்கும் முடியும். வாழ்க்கையில சம்பாதித்து சொத்து வாங்கி சந்தோஷப்பட்டு காரு, பங்களா, நகை, குழந்தைகள் எல்லா வகையிலையும் பூர்த்தி அடைந்த ஒரு வாழ்க்கையை வாழ்றது இந்த சுக்கிர தசையில தான். நான் சொன்ன அந்த லக்னங்கள் ஏதாவது ஒரு லக்னமா இருந்தா அருமையா இருக்கும் அந்த 20 வருடம். இல்ல வேற ஏதாவது லக்னங்களா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு தனுசு லக்னம், மீன லக்னம், சுக்கிர தசையில நன்மைகளும் நிறைய அவமானங்களும் குடும்ப வாழ்க்கை பிரச்சனைகளும் பிரிவுகளும் சில பல சொத்து சேர்க்கைகளும் அதுக்கு தகுந்த மாதிரி மனக்குழப்பங்களையும் நிறைய ஏற்படுத்துவார். சின்ன சின்ன நன்மைகளை கொடுப்பாரு, நிறைய கெட்டதையும் கொடுப்பாரு சுக்கிரன். தனுசு மீனத்துக்கு, சரிங்களா? குறிப்பா தனுசு மீனத்துக்கு ரொம்ப கடுமையா இருக்கும். அதே போல ஒருவேளை நீங்க உத்திரட்டாதி 4ஆம் பாதத்துல பிறந்து ஒரு வருஷம் 2 வருஷம் தான் உங்களுக்கு சுக்கிரதசையே இருந்ததுன்னு, சாரி சனி தசை இருந்தது ஆரம்பத்துல, அப்புறம் 17 வருஷம் புதன் தசை, 19 வயசு வரைக்கும் புதன், அப்புறம் ஒரு 7 வருஷம் கேது, ஒரு 25 26 வரைக்கும் கேது, 26க்கு மேல சுக்கிரன். காதல் லேட்டா வரும். ஆனா நிறைய காதல்ல நிறைய ஆர்வம் இருக்கும், நிறைய கேஷுவல் ரிலேஷன்ஷிப்பு, நிறைய பிரேக்கப்பு, நிறைய புதுசு புதுசா அந்த மாதிரிலாம் வரும். திருமணம் ஆகிற வரைக்கும் ஒரு நிறைய இவங்களை இந்த மாதிரி ஆட்கள் நிறைய அந்த பெண்கள் சார்ந்த விஷயங்கள் அல்லது அதுல வந்து ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க, சரிங்களா? இதே பெண்களா இருந்தா சுக்கிரதசை ஸ்டார்ட் ஆகி லேட்டா 26 27 வயசுல நிறைய ஜுவல்ஸு, ட்ரெஸ்ஸு இதெல்லாம் ரொம்ப ஆர்வம் செலுத்தி நிறைய காசு வேஸ்ட் பண்ணுவாங்க, சரியா? இது ஸோ 60 வயது வரை சுக்கிரனோட தசை. அடுத்து சூரியன் 6 வருடம். சனியினுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதிக்கு சூரியன் அவ்வளவு சிறப்பான ஒரு தசை கிடையாது. ஆனால் வயதான பிறகு சூரிய தசை வர்றது நல்லது. அதே மாதிரி என்னதான் நீங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பிறந்தா வேற லக்னங்கள் ஏதாவது சிம்ம லக்னம், கடக லக்னம், விருச்சிக லக்னம், மேஷ லக்னம், தனுசு லக்னம், இங்க இதெல்லாம் உங்களுக்கு லக்னமா வந்ததுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து சூரிய திசையில ஞானமும் அரசாங்க செல்வாக்கும் அரசியல்ல பதவிகளும் கிடைக்கும். 60 வயசுக்கு மேல பதவி கிடைச்சா என்ன சார் வாய்ப்பு இருக்குதுங்க, யாருக்கு தெரியும், வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? பெரும்பாலான அரசியல்வாதிகள் பதவிக்கு வரும்போது 55-60 வயசுல தான் வர்றாங்க. ஏன்னா அந்த 55 வயசு வரைக்கும் அந்த பதவிக்கு வர்றதுக்கான இடத்த அடையறதுக்கே கழிஞ்சு போயிடுது. சரியா? சரி. ஆனா சனியினுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரமா இருக்கிறனால மிக உயர்ந்த பதவி கிடைக்கிறது கஷ்டம். ஒரு கீழ்நிலை அல்லது நடுநிலை பதவிகள் கிடைக்கலாம். சரியா? ஸோ அப்புறம் இதுக்கு அடுத்து சந்திர தசை 10 வருஷம். சந்திரன் உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதி. அதனால சந்திர தசையில நல்ல குழந்தைகள் வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு செட்டில் ஆகிறது, பூர்வீக சொத்துக்களை நீங்க வாங்கி அதை உங்க பிள்ளைகள் பேர்ல எழுதி வச்சு அந்த சொத்துக்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸை அனுபவிக்கிறது, இது எல்லாமே நடக்கும். நல்ல நல்ல நிறைவான ஒரு காலகட்டம். நிறைய தீர்த்தாடனங்கள் போவீங்க, நிறைய ஆன்மீக தலங்களுக்கு விசிட் பண்ணுவீங்க. உங்க பேர்ல பிசினஸ் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணி அதை நல்லா போகும். பிள்ளைகள் அடுத்த கட்டத்துல அந்த பிசினஸை டேக் ஓவர் பண்ணி உங்களுக்கு வந்து நல்லா கொண்டு போயிட்டு இருப்பாங்க. ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிப்பீங்க லைஃப்ல. நல்ல ஒரு காலகட்டம். ஸோ இதுதான் வந்து மீனராசிக்கு தசைகளினுடைய தன்மை. இப்போ நான் உங்களுக்கு கல்வி சொன்னேன் இல்லையா? வேலை பார்த்தீங்கன்னாக்க காவல்துறையில கீழ்நிலை பதவிகள், அரசாங்க இடைநிலை மற்றும் கீழ்நிலை பதவி, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ்ஸு, இரும்பு சம்பந்தமான துறைகள், பெட்ரோலியம் மற்றும் தாது பொருட்கள் சம்பந்தமான துறைகள், இயந்திரம் சார்ந்த மெக்கானிசம், மெக்கானிக்கல் இண்டஸ்ட்ரீஸ், ஃபேக்டரிஸில் ஒர்க் பண்ணுற ஒர்க்கர்ஸு, இவங்கெல்லாம் வந்து இந்த நட்சத்திரத்தில் அமையிற தொழில்கள். சரிங்களா? சனியினுடைய ஆதிக்கம் பெற்றவங்கன்றதுனால சட்டத்துறைகளையும் சட்டத்தை ஒழுங்கை காப்பாற்ற துறைகளையும் சில நேரங்கள்ல இருப்பாங்க. ஆன்மீக பணிகளில் கூட கோவில் அர்ச்சகர்கள், ஜோதிடர்கள், இந்த மாதிரி ஆட்கள் கூட, மாந்திரீகவாதிகள், ரொம்ப ரொம்ப குறிப்பாக மாந்திரீகம் சார்ந்த விஷயங்கள் ஈடுபடுறவங்க, பரிகார பூஜைகள் செய்யக்கூடிய இந்த பிராமணர்களே சிகண்டி பிராமணர்கள்னு சொல்லுவாங்க அவங்க, மற்ற பண்டாரத்தார் சமூகத்துல வந்துட்டு இந்த பரிகாரங்கள் செய்யக்கூடிய பண்டாரங்கள் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களாம் இந்த இந்த நட்சத்திரத்துல ரொம்ப நல்லா வருவாங்க. ரொம்ப சிறப்பான ஒரு நட்சத்திரம், நல்ல ஒரு அமைப்பு. இது சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்ற, சந்திரனுடைய கர்மா பெற்ற நட்சத்திரம். பிறக்கும் போது போன ஜென்மத்துல சந்திரன் கர்மால பிறந்தவங்க. தாயுடன் எப்பவுமே ஏதாவது ஒரு கஷ்டங்கள் இருக்கும். ஒண்ணு அம்மாவால நீங்க கஷ்டப்படுவீங்க, இல்ல உங்களால அம்மா வருத்தப்படுவாங்க, அல்லது அம்மா விட்டு பிரிஞ்சிருக்க முடியாம நல்ல நல்ல வாய்ப்புகளை விட்டுட்டு அதன் மூலமா வருத்தப்படுவீங்க. ஆனா ஏதோ ஒண்ணு, தாய் உங்களுக்கு அம்மா தான் ஹீரோ, அம்மா தான் வில்லன்.
அம்மா இல்லாமல் இருக்க முடியாது, அம்மா இருந்தாலும் அம்மா கூட சண்டை போடாமல் இருக்க முடியாது, அந்த மாதிரி தான் இருக்கும். அம்மா ஊருக்கு போயிருப்பாங்க, 2 நாள்லேயே ஃபோன் பண்ணி எப்போ வரப்போற, ஏன் இன்னும் உனக்கு ஊர் அடங்கலே, அந்த மாதிரி நோண்டுவீங்க. சரி பையனுக்கு ரொம்ப பாசம் போல இருக்கு, வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அம்மா வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. வந்த உடனே ஏன் இதை செய்யலை, ஏன் இதை செய்யலை அப்படின்னு அம்மா வயசான அம்மாவை நம்ம கஷ்டப்படுத்துவோம். அதனாலே சொல்லிட்டு அம்மா வருத்தப்படுவாங்க. ஸோ அதாவது நமக்கு அம்மா மேல இருக்கிற பாசத்தை எப்படி காட்டுறதுன்னு தெரியாது உத்திரட்டாதிகாரங்களுக்கு. ஆனா பயங்கர பாசம் இருக்கும், சரிங்களா? சில ரொம்ப ரேர் மக்களுக்கு சந்திரன் நீச்சமாய் சந்திரன் வலுவிழந்து இருந்தால் ஜாதகத்துல சின்ன வயசுல அம்மா தவறிடுவாங்க. அம்மாவோட ஏக்கம், அம்மான்ற அந்த கேரக்டர் இல்லாதனால அந்த வாழ்க்கையில அந்த ஏற்பட்ட அந்த அந்த இழப்பை கடைசி வரைக்கும் மற்ற பெண்கள், மனைவி கிட்ட, சகோதரி கிட்ட, காதலி கிட்ட, இப்படி எல்லாருக்கிட்டையும் தேடி தேடி கிடைக்காம கஷ்டப்படுவாங்க. ஸோ இது எல்லாமே இந்த உத்திரட்டாதிக்காரங்க கிட்ட நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள், சரிங்களா? உங்களுக்கு நல்ல நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு பயன் தரக்கூடிய நட்சத்திரங்கள், நல்ல நட்சத்திரங்கள் பார்த்துட்டீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப முக்கியமா ரேவதி, பரணி, அதே மாதிரி ரோஹிணி, திருவாதிரை, புனர்பூசம், இதெல்லாமே நல்ல யோகம் தரக்கூடிய நட்சத்திரங்கள். பூச நட்சத்திரம் வந்து உங்களுக்கு ஜென்மத்தாரையில வரும். ஆனா அந்த அந்த நட்சத்திரத்தை வந்து தவிர்க்கிறது நல்லது. இருந்தாலும் சில உத்திரட்டாதிக்காரங்களுக்கு பூசம் நல்ல வேலை செய்யறதை நான் பார்த்திருக்கேன். காரணம், அது அவர்களுக்கு வேற ஏதாவது வகையில யோகி அல்லது கரணாதிபதி அந்த மாதிரி இது வரலாம், சரிங்களா? ஸோ அதை விட்டுருவோம். அதே மாதிரி இந்த நான் சொன்ன நட்சத்திரங்களுடைய அனுபந்த ருணானுபந்த நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடிய ரேவதியினுடைய அனுபந்த நட்சத்திரம் ஆயில்யம், ருணானுபந்த நட்சத்திரம் கேட்ட, அதே மாதிரி பரணியுடையது பூரம் மற்றும் பூராடம். இதுல பூராடம் வந்து சிலருக்கு வைநாசிகமா வரும். உத்திரட்டாதிக்கு 4ஆம் பாதத்தை தவிர மற்ற 3 பாதத்துக்கு வைநாசிகமா வரும். ஸோ பூராட நட்சத்திரம் கேர்ஃபுல்லா இருங்க. இந்த நட்சத்திரம்லாம் எதுக்கு சொல்றேன், இந்த நட்சத்திரத்துல இருக்கவங்க கூட நீங்க நல்லா பழகலாம். அவங்க உங்க கூட வாழ்க்கையில கனெக்ட் ஆகுறாங்கனாக்க நல்லது, தப்பு இல்லை. பிஸ்னஸோ, ஃப்ரெண்டோ, காதலியோ, காதலனோ, கல்யாணம் பண்ற மனைவியோ நல்லது, சரிங்களா? அதே மாதிரி இந்த நட்சத்திர நாட்கள்ல நல்ல காரியங்கள் செய்யலாம். பணப்பிரச்சனைகள் ஏற்படுறவங்க ரேவதி, ஆயில்யம் கேட்ட அன்னைக்கு பணம் ஒரு 100 ரூபாயாவது உங்களுக்கு வர்ற மாதிரி பாருங்க, யாருக்கிட்ட இருந்தாவது நல்லது. அதே மாதிரி யாராவது உங்ககிட்ட வாங்கிட்டு கொடுக்கலாம், ரேவதி கேட்டே ஆயில்யத்தில் அன்னைக்கு போய் கேட்டுக்கிட்டே இருங்க, அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு கிடைக்கும். நிறைய மீன் சம்பந்தப்பட்ட படங்கள், வீட்டில் மீன் தொட்டி வளர்க்குறது, இதெல்லாம் செஞ்சீங்கன்னா பண வரவு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்குன்னா பரணி நட்சத்திரக்காரங்க கையிலேருந்து மருந்து வாங்கி சாப்பிட்டா ரொம்ப நல்லது. பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் டாக்டரை பார்த்தீங்கன்னா அந்த நோய் சீக்கிரம் குணமாயிடும்.
உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வ வழிபாடு ரோகிணி சார்ந்த தெய்வமா இருக்கட்டும், கிருஷ்ண பரமாத்மா. ஸோ உத்திரட்டாதிக்காரங்க நிறைய பேர் கிருஷ்ணர் வழிபாடு செய்யலாம். சரிங்களா? ரோஹிணி சந்திரனோட அமைப்பு, பெண் தெய்வங்கள், அம்பாள் வழிபாடு ரொம்ப இஷ்ட தெய்வமா வரும். அதுலயும் கருப்பா இருக்கிற அம்பாள், உக்ரமான அம்மன் இல்ல, சாந்தமான அம்மன். கருப்பா யாரு சாந்தமா இருக்கிறாங்க? கருநீல நிறத்துல வராகி மட்டும்தான் சாந்தமாவும் இருப்பாங்க, உக்ரமாவும் இன்னொரு பக்கம் இருப்பாங்க. ரெண்டு ஃபேஸ் இருக்கு வராகிக்கு. ஸோ அவங்கள கும்பிடலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பல அமைப்புகள், இது மாதிரி இன்னும் சொல்லிட்டே போகலாம். ஏன்னா இது ஆய்வு இல்லையா, எவ்வளோ வேணா சொல்லலாம். இருந்தாலும் பதிவின் நீளம் காரணமாக நான் இதோட முடிச்சுக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் நான் சொல்லாமல் விட்டு போயிருக்கு அப்படின்னா எனக்கு தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக நம்ம அதை பற்றி பேசுவோம். கமெண்ட்ஸில் நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். கமெண்ட்ஸ் எழுதுங்க. உங்களுக்கு சொன்ன விஷயங்கள் ஒத்து போயிருந்தாலும் தவறாமல் கமெண்ட்ஸ் எழுதுங்க. ரொம்ப ரொம்ப மற்ற நேயர்களுக்கு அது ஊக்கத்தை கொடுக்கும், பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவை உங்கள் வீட்டில் மீனராசி உத்திரட்டாதிக்காரங்க இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.